மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் udhayanithi stalin பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாவட்டம் இடங்கணசாலை நகராட்சி காடையாம்பட்டி சந்தை திடல் பகுதியில் சேலம் மேற்கு மாவட்ட இடங்கணசாலை நகர திமுக சார்பில் இளைய தலைவர் மாரத்தான் போட்டி வருகிற 22/12/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. விழாவினை சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் TM Selva Ganapathi தலைமையேற்று தொடங்கி வைத்து பரிசளிக்க உள்ளார். நகர திமுக செயலாளர் செல்வம் வரவேற்கிறார்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
Erode இடைத்தேர்தலில் மீண்டும் காங்கிரஸை தூக்கி சுமக்க வேண்டுமா என திமுக உடன்பிறப்புகளின் உள்ளக்குமுறல் வெளிப்படுகிறது. காங்கிரஸை தவிர்த்து திமுகவை இங்கு போட்டியிட்டால் என்ன சாதக பாதகங்கள் என கணக்கெடுக்கப்படுகிறது. தொடர்ந்து SengunthaMudaliyar இனத்தை புறக்கணிப்பதனால் திமுக அதன் சார்பில் ஒரு வேட்பாளரை நிறுத்துமா, கொடுத்த உறுதிமொழியை காப்பாற்றுமா? விக்கிரவாண்டியை போன்று எடப்பாடி ஈரோடு கிழக்கிலும் போட்டியிடாமல் ஒதுங்க போகிறாரா அல்லது கொங்கு மண்டலம் என தெம்பாக களமிறங்க போகிறாரா? விஜய் வெற்றி கழகத்தின் சார்பாக மாவட்ட செயலாளர் பாலாஜி போட்டியிட இருக்கிறார் என தகவல் வருகிறது. ஆனால் விஜயோ தங்களது முதல் தேர்தல் 2026 சட்டமன்ற தேர்தல் தான் என இருக்கிறார். ஈரோடு இடைத்தேர்தலில் மீண்டும் காங்கிரஸா அல்லது திமுகவா என திமுக கூட்டணிக்குள்ளும் அதிமுக கூட்டணியில் இங்கேயும் புறக்கணிக்கலாமா என்ற கேள்விகளும், போட்டியிட போவது கேள்விக்குறியான நிலையில் விஜய் கட்சியின் போட்டி. ஈரோடு இடைத்தேர்தலில் எந்தெந்த கட்சிகள் என்னென்ன நிலைப்பாடுகளை எடுத்திருக்கிறது, யார் யாரெல்லாம் போட்டியிட வாய்ப்புகள் இருக்கிறது என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம். பாருங்கள். ஈரோட்டில் மீண்டும் இடைத்தேர்தல், போட்டியிட போவது திமுகவா காங்கிரஸா? கூட்டணிக்குள் பேச்சுவார்த்தை தொடங்கியது. அதிமுக விக்கிரவாண்டியை போன்று இங்கேயும் புறக்கணிக்கப் போகிறதா? கேள்விக்குறியில் விஜய். இதுதான் ஈரோடு இடைத்தேர்தல். அதாவது EVKSELangovan இறந்ததனால் இடைத்தேர்தல் வரும் பிப்ரவரி மாதம் டெல்லி சட்டமன்ற தேர்தலோடு நடைபெற வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்படுகிறது. இதில் இன்னும் ஓராண்டு மட்டுமே இருக்கக்கூடிய இந்த எம்எல்ஏ பதவிக்கு போட்டியிடுவதனால் விஜய்க்கு எதிர்காலம் பாழாகிவிடுமா என யோசித்துக் கொண்டிருக்கிறார். அதிமுகவோ தொடர் தோல்வியில் இப்பொழுதுதான் பொதுக்குழுவை தெம்பாக நடத்தி எடப்பாடி ஒரு படி மேலே வந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் விக்கிரவாண்டியை போன்று இங்கும் புறக்கணிக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த ஒன்றில் ஜெயித்து எடப்பாடி ஒன்றும் சாதிக்க போவது இல்லை. இன்னொன்று, இங்கே களத்தில் செந்தில் பாலாஜி இருக்கும் பொழுது அவரை எதிர்த்து இப்பொழுது போட்டியிட்டு மண்ணை கவினால் சட்டமன்ற தேர்தலுக்கான தொண்டர்களின் வேகம் குறைந்துவிடும் என்பதனால் எடப்பாடியும் யோசிக்கிறார். ஆக மொத்தம் இங்கு bjp மட்டும் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. திமுக கூட்டணியை பொறுத்தவரை இது காங்கிரசின் தொகுதி. கடந்த காலங்களிலேயே காங்கிரஸ் தொகுதி காங்கிரசாருக்கு தான் என்று விட்டிருந்தார். EVKS மகன் இறந்ததன் காரணமாக அப்பொழுதே EVKS MLA ஆகி சட்டமன்றத்திற்கு வர வேண்டும் என தமிழக முதல்வர் mk stalin வேண்டுகோளை ஏற்று அவர் போட்டியிட்டார். அப்பொழுதே அவரது இளைய மகன் சஞ்சய்க்கு தான் சீட் அவர் அதிகம் கேட்டதாக கூறப்படுகிறது. முதல்வரின் பேச்சை தட்ட முடியாமல் தான் அவர் தேர்தல் களத்தில் நின்றார். ஒரு புதிய ஃபார்முலாவே ஈரோடு இடைத்தேர்தல் பட்டி அரசியலை முன்னெடுத்தது திமுக. இருந்தாலும் தேர்தல் களம் என்பது வெற்றி ஒன்றே குறிக்கோளாகவும் அடையாளமாகவும் காணப்படுகிறதால் அபரிதமான வெற்றியை, அசைக்க முடியாத வெற்றியை திமுக பெற்றது. இடைத்தேர்தல்கள் எப்பொழுதும் ஆளுங்கட்சி வாகை சூடும் தேர்தலாகவே தமிழ்நாட்டில் மாறி வருகிறது. அது கடந்த ஆண்டும் இந்த ஆண்டும் நடைபெற்ற இடைத்தேர்தல்களும் அதை ஒட்டியே நடந்தது சான்றுகள். தற்பொழுது இந்த தொகுதியின் ஒரு சில கள நிலவரங்களை சற்று திரும்பி பார்ப்போம். 2021 ஈரோடு கிழக்கில் EVKS மகன் திருமகன் ஈவேரா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அவர் மாரடைப்பால் உயிரிழந்ததனால் EVKS போட்டியிட்டார். அவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் KS தென்னரசுவும் போட்டியிட்டார். தேமுதிக வேட்பாளராக எஸ் ஆனந்த், நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக menaka நவநீதன் உள்ளிட்ட 77 வேட்பாளர்கள் களமிறங்கினர். இந்த தேர்தல் முடிவுகள் திமுகவுக்கு மிகப்பெரிய செல்வாக்கை உருவாக்கியது. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் EVKSELangovan மிகப்பெரிய வெற்றியை பெற்றார். அதிமுக வேட்பாளர் தென்னரசு 49,981 வாக்குகளை மட்டும் பெற்ற நிலையில் EVKSElangovan 1,10,556 வாக்குகள் பெற்று சுமார் 66,575 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். கடந்த முறை திமுக காங்கிரஸ் கூட்டணியில் திருமகன் ஈவேரா வாங்கிய மொத்த வாக்குகளை 67,300 தான் என்பதை பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக ஒரு 50,000 வாக்குகளை இடைத்தேர்தலில் அதிகமாக திமுக பெற்றிருக்கிறது. இது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த அச்சாரம் என்றும் பெருமைப்பட்ட வகையில் திமுக கடந்த ஓராண்டுகளாக கூறி வருகிறது. அது தேர்தல் களத்தில் அப்படி செய்தார்கள், இப்படி செய்தார்கள் என்று யார் பேசினாலும் அவர்கள்தான் சாதித்தவர்கள். தேர்தல் களத்தில் எதை செய்தாவது வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் இங்கு குறை கோரிக்கொண்டிருக்கக்கூடிய பாஜகவின் தேர்தல் தந்திரமாகவும் இருக்கிறது. அவர்களது தேர்தல் தந்திரம் தமிழகத்தில் எடுபடவில்லை, அதுவும் திமுகவிடம் எடுபடவில்லை. ஆனால் அகில இந்திய அளவில் bjp செய்து வரும் தேர்தல் தந்திரங்கள் எல்லாம் நாம் பல மாநிலங்களில் பார்த்தாகிவிட்டது. ஏன் குறிப்பாக சமீபத்தில் நடந்த மராட்டியத்தில் ஒரு கட்சியை உடைத்து அதில் இருப்பவர்களை இழுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொண்டது. இருந்தாலும் வெற்றிதான் அங்கும் கணக்கிடப்படுகிறது. ஆனால் கடந்த முறை இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக EVKS அறிவிப்பதற்கு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே கடும் எதிர்ப்பு உருவானது. சென்னையில் வசிக்கும் இளங்கோவன் இங்கு போட்டியிட வேண்டாம், அவருக்கு வயதாகிவிட்டது என உள்ளூர் காங்கிரசாரர்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். சிலர் போட்டி வேட்பாளராகவே களமிறங்குவோம் என மிரட்டல் விடுத்தனர். அப்போது மாநில காங்கிரஸ் தலைவராக இருந்த KS அழகிரி ஈரோடு சென்று அதிருப்தியாளர்களை சந்தித்து பேசி, ஈரோடு கிழக்கு அதிமுக செல்வாக்குள்ள தொகுதி என்பதால் இங்கு இளங்கோவன் போன்ற ஸ்டார் வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெற வேண்டும் என முதல்வர் ஸ்டாலின் முடிவு செய்திருக்கிறார். அதனால் தான் இளங்கோவனை களத்தில் இறக்கினோம் என அவர் கூறியிருந்தார். இந்த தொகுதியில் 6 மாதத்துக்குள் இந்த தொகுதிக்கான இடைத்தேர்தல் நடத்தப்பட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டால் ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்காளர்கள் கடந்த 4 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக வாக்களிக்க வேண்டிய சூழல் உருவாகும். தமிழக சட்டசபைக்கு 2026 தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்கு இன்னும் 15 மாதங்கள் மட்டுமே உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தலை நடத்தாமல் 2026 சட்டமன்ற தேர்தல் வரை அந்த தொகுதியை காலியாக வைக்க முடியுமா என்ற விவாதங்கள் எழுந்துள்ளன. வருகிற பிப்ரவரி மாதம் டெல்லி சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. அதற்கான தேர்தல் அறிவிக்கப்படும் போது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கும் வாய்ப்புகள் இருப்பதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. இந்த இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டால் இந்த முறை திமுக நேரடியாக களமிறங்க வாய்ப்புகள் இருப்பதாக கள நிலவரங்கள் கூறப்படுகிறது. 2 முறை இந்த தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற திமுகவினர் இரவு பகலாக உழைத்துள்ளனர், பணத்தை செலவழித்துள்ளனர். இந்த முறையும் காங்கிரஸை தூக்கி சுமக்க வேண்டுமா, திமுகவை களமிறங்க வேண்டும், அதற்கு திமுக தலைமை அனுமதிக்க வேண்டும் என ஒரு குரல் இப்பொழுதே ஒலிக்க தொடங்கியுள்ளது. கடந்த முறை காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டாலுமே கூட மொத்த பணிகளும் செலவையும் திமுக அமைச்சர்களே இங்கு எடுத்துக்கொண்டனர். திமுகவினர் தேர்தல் வேலை செய்யாவிட்டால் அதிமுக எளிதில் வெற்றி பெற்றிருக்கும். ஆகையால் இம்முறை ஈரோடு கிழக்கில் திமுகவை போட்டியிட வேண்டும் என உள்ளூர் உடன்பிறப்புகள் பேசி வருகின்றனர். அப்படி ஒரு நிலை உருவானால் திமுக வேட்பாளராக முன்னாள் தேமுதிக எம்எல்ஏவான தற்பொழுது திமுகவில் இருக்கக்கூடிய சந்திரகுமார் களமிறங்குவார் என எதிர்பார்ப்புள்ளது. ஏனென்றால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இங்கு கொங்கு வெள்ளாளர் கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு சீட்டு கொடுத்தவுடன் பல போராட்டங்கள் அடுத்து இங்கு உட்கட்சிக்குள்ளும் தொகுதிக்குள்ளும் உருவானது. ஏனென்றால் இந்த தொகுதி ஒன்றுதான் SengunthaMudaliyar இனத்திற்கான தொகுதி. இங்கு ஈஸியாக அந்த முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி இருக்கும் சூழ்நிலையில் நாங்கள் ஏன் மற்ற கம்யூனிட்டியினருக்கு வாக்களிக்க வேண்டும் என SengunthaMudaliyar இனத்தினர் பெரும் சர்ச்சையை கிளப்பினார்கள். அப்பொழுது லாவகமாக அடுத்த முறை சந்திரகுமாருக்கு அந்த வாய்ப்பை வழங்குவேன் என முதல்வரின் மருமகன் சபரீசன் ஒரு உறுதிமொழி அந்த சமுதாயத்தினருக்கு கொடுத்ததாக பேச்சு பலமாக உள்ளது. ஒருவேளை இது மீண்டும் மறுக்கப்பட்டு இந்த கூட்டணி தர்மத்தின்படி காங்கிரசுக்கே இந்த தொகுதி ஒதுக்கினால் காங்கிரஸ் வேட்பாளராக EVKS இளங்கோவனின் இளைய மகன் சஞ்சய் இளங்கோவன் நிறுத்தப்பட வாய்ப்புகள் உள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்த அதிமுக இம்முறை ஈரோடு இடைத்தேர்தலை புறக்கணிக்காது. காரணம், விக்கிரவாண்டி தொகுதி திமுக பிளஸ் பாமக வலுவாக இருந்த தொகுதி. ஈரோடு கிழக்கு அப்படி அல்ல, அதிமுக செல்வாக்கு உள்ள தொகுதியாக பார்க்கப்படுகிறது. இங்கு அதிமுக வேட்பாளராக போட்டியிட KSThennarasu அல்லது முன்னாள் அமைச்சர் KV Ramalingam களமிறங்க வாய்ப்புகள் உள்ளது. பாஜக, பாமக, தேமுதிக, அமமுக ஆகியோர் இந்த தேர்தலை புறக்கணிக்க வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக ஏற்கனவே இடைத்தேர்தலில் போட்டியிட்ட menaka நவநீதன் களமிறக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இங்கு போட்டியிட அக்கட்சியின் மாவட்ட தலைவர் பாலாஜி மிகுந்த ஆர்வம் காட்டி வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஆனால் விக்கிரவாண்டி போன்று ஈரோடு கிழக்கு தொகுதியிலும் இடைத்தேர்தல் புறக்கணிப்பதுடன் யாருக்கும் ஆதரவில்லை என்ற நிலைப்பாட்டையும் 2026 சட்டமன்ற தேர்தல் தான் தனது முதல் தேர்தல் என்பதையும் விஜய் மீண்டும் அறிவிக்க உள்ளார் என்ற எதிர்பார்ப்பும் கூடியுள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டால் திமுக அதிமுக இடையே கடும் போட்டி ஏற்படும் என உறுதியாக கூறப்படுகிறது. இந்த இடைத்தேர்தல் மட்டுமல்ல, திமுக ஆட்சிக்கான இடைத்தேர்தலாகவும் பார்க்கப்படுகிறது. மீண்டும் திமுக அமைச்சர்கள் வீதிக்கு வீதி களமிறங்கினால்தான் காங்கிரசுக்கு வெற்றி என்ற நிலை உள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் மொத்தம் 2,30,000 வாக்காளர்கள் உள்ளனர். இங்கு கொங்கு VellalarGounder சமுதாயத்தினர், SengunthaMudaliyar மற்றும் இஸ்லாமியர், அருந்ததியர் ஆகிய 4 சமுதாய வாக்குகள் பெரும்பான்மையாக உள்ளது. இந்த சமூக வாக்குகள் வேட்பாளரின் வெற்றியை தீர்மானிக்கும் சக்தியாக உள்ளது.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் udhayanithi stalin பிறந்த நாளை முன்னிட்டு சேலம் மாவட்டம் இடங்கணசாலை நகராட்சி காடையாம்பட்டி சந்தை திடல் பகுதியில் சேலம் மேற்கு மாவட்ட இடங்கணசாலை நகர திமுக சார்பில் இளைய தலைவர் மாரத்தான் போட்டி வருகிற 22/12/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணிக்கு நடைபெறவுள்ளது. விழாவினை சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் TM செல்வ கணபதி தலைமையேற்று தொடங்கி வைத்து பரிசளிக்க உள்ளார். நகர திமுக செயலாளர் செல்வம் வரவேற்கிறார்.
GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.